என்ன பம்பா தலை சின்னடா. அப்பா என்ன அப்பா
என் கையில என்ன பெத்தா
என்ன போற மோடி
என்ன போற
என்ன போற மோடி ஏ அப்படா எடா குந்தாணி சுத்துனாண்டா.
என்ன போற
ஏ அப்பா அப்பா என்ன நரச தலை சின்னாண்டா. ஏ அப்படா எடா நாய் போன சுத்துனாண்டா.
என்ன
அப்பா
ஏ நான் பார்த்தேன் என் மோளே, ஏன் நான் பார்த்தேன் ஏமா ஏமா ஏ அம்மா, ஏம்மா என்னம்மா என்னம்மா
ஏ அப்பா ஏ அப்பா எப்பா பா பா
சொல்லு
ஏம்மா என்னம்மா அப்புறம் மாலையா பாப்பாங்க.
பா
என்னம்மா என்னம்மா?
எப்பா எப்போ தங்கச்சிக்கு போன கட்டி கொடுத்தியா?
அம்மா எனக்கு ஒரே தங்கச்சி, நான் ஒரே அண்ணன்.
ஒரே தங்கச்சி. ஆமா.
எனக்கு நீ பொட்ட பிள்ளையா பிறந்த.
எப்ப நீங்க அஞ்சு பேர் அண்ணன் தம்பி,
நாங்க அஞ்சு பேர்தான்.
நீங்க அஞ்சு பேர் அண்ணன் தம்பி, உங்க யாருக்கும் பொம்பளை புள்ள பிறக்கல.
எனக்கு நீ ஒரு பொண்ணு தானே, எல்லாத்துக்கும் ஆம்பளை புள்ள.
நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பொட்டிக்காரா ஆத்திரம்னா மூக்குலே குத்துவேன். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பிறந்தேன்
ஆமா
உரி விட்டாப்ல.
தம்பி. நான் வயிற்றுல இருந்து இப்படிதான் தம்பி ஒரு மனுஷன் இருப்பேன்.
ஆமா ஆமா
ஒன்னே ஒண்ணு பிறந்தனா எனக்கு செல்லம்மான்னு பேர் வச்ச.
பிறந்தியா? செல்லமா பிறந்தாலும் உனக்கு செல்லமான்னு வச்ச பேரு.
ஏய் அப்பா
என் நான் பெத்த என் மவள
நான் செல்லத்தீல ஏய் அப்பா, நான் எல்லாத்தையும் எப்பா நான் போறேன் பள்ளத்தில பாதி.
அம்மா
ஏய் அப்பா,
அம்மா அழுவாதம்மா,
உன் தங்கச்சி போவ.
அழுவாத, ஈர்த்து முடிச்சாங்க.
எப்பா இதை பாக்குறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறான்.
இல்லம்மா இப்ப மூணுமா, எனக்கு அசிங்கமா இருக்குமா.
எப்பா ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு தண்ணி குடிக்க மாட்டான், ஒரு வெத்தலை பாக்கு போட மாட்டான், ஒரு புயலை போட மாட்டான், ஒரு ஸ்பீடு சிகரெட் குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி என்ன கட்டி கொடுத்த.
ஏம்மா? ஆமா. ஆ ஆ ஆ சரவண மாமா,
சொல்லு மருமகனா.
ஒரே ஒரு தங்கச்சி, அதுக்கு ஒரே ஒரு பையன் பிறந்தான்.
தங்கச்சி. ஆமா
எப்பா இவனையா கூப்பிடுற?
பீடி குடிக்க மாட்டான், சிகரெட்டு குடிக்க மாட்டான், வெத்தலை பாக்கு இல்ல, சாராயம் கல் இல்ல, சாப்பாடு மட்டும்தான் அப்படின்னு என் தங்கச்சி அப்படி வளர்ந்தது.
ஆமா. இல்ல கெட்ட பழக்கம் இல்லையா? சோறு தின்னா போதும். ஆ ஓஹோ சரி.
அதுக்கு என்னம்மா குறை?
எப்பா எட்டு எவ்வளோ என் சூத்த பச்சிருச்சுன்னா ஓய் மேல ஓய் விடுத்து அடிப்பேன்.
ஏம்மா? அம்மா அது யாரும் சிரிக்க மாட்டாங்க, நீ சொல்லுமா.
எப்பா அது மட்டுமா,
ம் அப்புறம் என்ன?
ஆவட்டி ஓடுறான், ஆவட்டிக்கு இப்படியே ஓடுறான், ஆவட்டிக்கு ஓடுறான், வாயில ஊத்துறான், இது ஓடியாந்து என்னை ஈத்து ஓடுறான்ப்பா,
எங்க நேரம் அப்படி ஓடுறான். சொல்லுங்க.
போட்டு அடிக்கிறாண்டி அம்மா அவளை.
தவறா பேசாத கையில. ஆவட்டிக்கு போறான், ஒயின் சாப்பிடு, அங்க ஒரு குவாட்டரை வாங்குறான், குடிக்கிறான்.
குடிக்கிறான்.
இங்க வர உன்னை ஈத்து போட்டு அடிக்கிறான்.
எப்பா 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 இது பம்ப தலையா, இது பரங்கா சூத்தா?
ஆ ஏம்மா? இல்லம்மா, இந்த சூத்த பார்த்தா சாமி, இந்த சூத்த பார்த்தா அதாவது பழங்க சூத்துன்னு சொல்லுவாங்களா சாமி?
அப்பா இது கோர முடியா, இது குந்தாணி சூத்தா,
இல்லம்மா. என் சாமி, இந்த சூத்த பார்த்து குந்தாணி நாரா சொல்லுவாங்களா சாமி?
இது நரைச்ச முடியா, என் சூத்து நாருதப்பா.
இல்லம்மா. எந்த பெத்த அப்பங்கிட்ட வந்து அப்பா என் சூத்து நார்தான்னா அது யாரெல்லாம் சொல்றது?
எப்பா அது மட்டுமா, என்ன ஒவ்வொரு கேள்வியும் அப்படி கேட்கறான்.
அப்புறம் என்ன? எப்படி கேட்டாமா?
என்ன கேட்கறான்பா,
எப்படி கேட்டான் அவன் வருத்தான்.
அடி ஓயால போட்டு ஓ.
இது ஏதோ அத்தங்கிற முறையில போயா உக்காம்பா, இதுக்கெல்லாமா கோச்சுக்கிறது.
அது மட்டுமா, அடி ஒம்மால நான் ஓ.
அவன் அத்தன்னு கேட்பாமா, மாமன் பொண்டாட்டி அத்தையா வேணும். அந்த முறையில எப்படி சரவணா அப்படித்தான் என் பொண்டாட்டி அத்தன்னுக்கிட்டு பல வார்த்தை பேசுறது.
கேவி என்ன தாத்தா கூப்பிடுறாரா குச்சி எடுத்துட்டு நிக்கிற?
அதாங்க நின்னா பத்தி நீ சொல்லு.
எப்பா இன்னைக்கு நான் அவன்கிட்ட சண்டை பிடிச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ வந்துட்ட.
இன்னைக்கு என்னை தேடிக்கிட்டு வருவான்.
வருவா.
அவனை ஒவ்வொரு வார்த்தையும் நீ கேட்கணும்.
எம்மா உன்னை எப்படி என் பொண்டாட்டிக்கிட்டு திட்டினானோ அதே வார்த்தைய அவனை நான் அங்க பாரு, அவன் பல்லு கீழே வைக்கிற மாதிரி நான் கேட்கலன்னா நான் எங்க அப்பனுக்கு பிறக்கல.
நீ கேட்கணும்பா அவனை. அவனை கேட்கணும். ஓ கேட்கணும்பா, நீ கேட்கணும். நீ கே எப்ப அவன் குறை கேக்குது, எப்ப அவன் குறை கேக்குதுப்பா,
ஏன் ஏன் வர நடக்குதுமா? வந்து வந்து
ஏய்
ஆ வரட்டுங்க வராங்க.
உலகம் ஓய புற
ஏய் ஏய் ஏய்
எப்ப அவன் வரான்பா.
வருத்தமா, நீ பயப்படாதம்மா, நான் அப்பா இருக்கிறேன்.
நீ இங்க வந்து நின்னுக்குப்பா, என் பயமா இருக்குது.
நான் அப்பா இருக்கிறேம்மா, நீ பயப்படாத. எங்க
உன் பின்னால தான்ப்பா நிக்கிறேன்.
இந்த ஆளான வயசு வந்த
அப்பா பாக்குறப்பா.
ஏன் புடிக்கும் பட்ட கூலியா பட்டாங்க, ஏன் புடுங்க மயக்கு வந்த
எப்பா எம்மா குடிச்சாலும் தெரியலப்பா, நக்கி நகலாம் இருக்கிறான்ப்பா.
ஏய் இந்த ஐநூறுல நான் தான் பெருசாண்டு. என்னை எவனும் ஓம்ப கூட
ஏலே காலையில சம்பளம் வாங்குறது கூடு கும்பிடு போட்டுட்டு நிப்படா.
ஏய்
என்ன புழு புழ கல்யாணம் ஓட்ட தேவடியா.
ஏய் எப்பா நீ பாவலப்பா, இங்க வந்துருப்பா, நீ இங்க வந்துருப்பா.
சோறாக்க சொன்னா குழம்பு வைக்கிறா, குழம்பு வைக்க சொன்னா சோறாக்குறா.
அவன் என்ன சொல்றது, நீ இருமா, நீ இருப்பா சொல்லுங்க.
அவன்
அவன் அப்புறம் பொட்டாட்டா ஓட்டம்.
ஏய்
ஏம்மா இப்படிதாம்மா அம்மா கேப்ப
எப்பா என்னென்ன கேட்கணும்?
சொன்னா குழம்பு வைக்கிறா, குழம்பு வைக்க சொன்னா குழம்பு வைக்கிறா. அப்பளத்தை போட்டு கிரைண்டரில் ஆடுற ஆடுறா. எத்தனை ஊரில் நடக்கும்.
பல்த்த கிளம்பு.
வெளிக்காட்டுக்கு போனால் மூணு மணி நேரம் ஆகுது. எம்மா பீடா போயிடுவா. போறாளா சும்மா போறாளா? எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் வீடியோ கால் பேசுறாயா.
இல்லை உன்கிட்ட தான்டா பேசுனேன், உன்கிட்ட தான்டா பேசுனேன்.
எவன் பேசுறது வீடியோ கால் பேசுவான்? என்னகிட்ட பேசுறான். அப்ப எனக்கு வீடியோ காலில் தெரியலையே, நான் பார்க்கலையே பார்க்கலையே பார்க்க
என்ன என்ன மனுஷன் கூட்டிக்கிறது?
மரம் வேற ஆளு. நீ தான் என் பொண்டாட்டி வெட்டிக்கிறாடா.
ஏலே ஏலே ஓப்பிட்டு தம்பி செவுன்னு உக்காந்துடுறா.
ஓ நான் ஒன்னா நான் சொன்னதுக்கு உங்க அம்மா ஜாதி சொன்னதுக்கு மாதா உடைச்ச வண்டி மானங்கட்டு போன வண்டி இந்த.
குடி வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம். ஏ இந்த குடி வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம். அன்பு இல்லாத இல்ல ரொம்ப பேரு வாழ்க்கையில அத்தனைக்கு பொம்பால.
எப்பா ஓட்டத்தை பாருப்பா, ஓட்டத்தை பாருப்பா.
அன்பு இல்லாத இல்ல ரொம்ப பேரு வாழ்க்கையில அத்தனைக்கு பொம்பாலதான் ராணி பார்த்ததில்ல. வீராதி வீரனெல்லாம் வீட்டுக்குள்ள கோழையடா, வீராதி வீரனெல்லாம் வீட்டுக்குள்ள கோழையடா. ரொக்கத்துக்கு பயந்தவானா துக்கங்களை சுமக்குதானா.
நக்கிற ஒண்ணுப்பண்டா.
இந்த குடி ஆட்டு ஏ இந்த குடி வாசம் ஒரு பொண்ணால வந்து புடியில போடுவாங்க.
எப்பா இருப்பா, எப்பா இருப்பா, எப்பா எப்பா ஏய் எப்பா ஏய் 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 எப்பா இருப்பா,
ஏய்
எப்பா இருப்பா, எப்பா இருப்பா, எப்பா உன் குடிகார வைக்கப்பா இருப்பா.
எப்ப
ஏய்
எப்பா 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 எப்பா.
எப்ப என் பொண்டாட்டி இட்டு பேசினா உன் பொண்டாட்டி ஏலா உன் பொண்டாட்டி
ஏய் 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 கட்டடா கட்டடா. ஏய் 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 இருடா, ஏய் இருடா, இல்ல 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 இருடா.
என் புள்ளைய என் புள்ளைய சூத்துல அடிக்கிறாயா? ஆடா உன் பொண்டாட்டி
இல்ல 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 வாங்கடா. இல்ல
ஏய் தொழில் மயிரா இது.
இல்ல ஆம்பளை அடிச்ச அடி ஒரு அடி இல்ல, அருவா அடிச்ச காயம் ஒரு காயம்
அடி இல்ல,
நீ தான் பஞ்சாயத்து
இல்லடா.
காயம் இல்ல.
பஞ்சாயத்து
அவன் ஏன் புருஷன் என்ன கேட்டான், அவன் அவன் உனக்கு என்னடா வேணும்?
என் தங்கச்சி மருமகன் வேணும்.
ஏய் இங்க பஞ்சாயத்து கேட்டா குடிகார நைட்டு போன இப்படி ஆண்டா பொண்ணு கட்டி வச்சா.
இல்லை இருடா, இல்லை நக்கிறமா வாய மூட நில்றா நில்றா. இல்லை இல்லை உன் உடம்பு எனக்கு வேண்டாம். வாய மூட மாமனாரா,
அதான் பொண்டாட்டான போ பொண்டாட்ட அங்க ஒரு செய்தி
இல்லை மாமனாரா.
சொல்றா, உன் பொண்டாட்டி முன்னாடி சூத்துல அடிச்சா சூத்து இறங்கவே இல்லைங்களா எனக்கு.
வாய மூடுடா, செத்த வாய மூடுடா.
அப்ப அந்த கேள்வி போட சொல்லு.
அவன் மூடிட்டு வந்துக்கிறான். இல்லே, அவன் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு மருமவா.
அவன் உனக்கு மருமகன் வேணும்.
ஆமா,
அவன் பொண்டாட்டி நான் இல்லை இருடா இருடா, வாய மூடு. அம்மா நீங்க எம்மாடா குடிச்ச? இல்லை, அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
அவன் என் மருமவன் மவளா வேணும்.
மோளை தான் வேணும்.
ஆமா, நீ வாயில வந்துருச்சாவன்.
அப்ப என்கிட்ட வரதுக்கு ஆசைப்படுற? இல்லை, என்கிட்ட வரதுக்கு ஆசைப்படுற? என் நக்கார, என் ஓக்கட்டான், என் சாண்டை குடிச்சவன, என் கூட்டி விட்டு தம்பி.
அப்புறம் பாருங்க எத்த அப்பக்காரரு நானா?
இல்லை இல்லை, ஏன்டா அவன் தான் குடி போதல. நில்லண்டா நில்லண்டா நில்லண்டா.
என்ன ஊம வரனுடைய கால் சட்டி தூக்கி விடுறாங்க.
இல்லை, தூங்குறதுக்கு போறான்னு சொல்றான். நில்லுடா நில்றா, செத்த நேரம் நில்றா.
ஊம வரும்
இல்லை, இனிமே என் செருப்பு கூட உன் வீட்டுக்கு வராதா.
இனிமேல் இனிமேல் என் வீட்டு பக்கம் நீ வராது.
இல்லை வரலடா, ஏ உன்கிட்ட வரலடா.
என்னை வராது, நீ வராது.
வாடா பொண்டாட்டா வாட்டோம்.
போடாடா.
ஏன் சித்தி பொண்டாட்டா வாட்டோம்.
இல்லை இருடா, இல்லை இருடா, இல்லை இருடா,
பொண்டாட்டா வாட்டோம்.
இல்லை இருடா, இல்லை செத்த செத்த நேரம் இருடா, செவனி நில்றா, செவனி நில்றா.
இங்க வாடா, உன் பொண்டாட்டா போ.
இல்லை இல்லை போடா, ஏ நக்கிற போடா, ஏ ஓடுறா போடா, ஏ சாப்பிடுறா, ஏ போடா நக்கிற, ஏ போடா
என் கையில என் போடி, என் பாடி, என் பாடி விளையாடு,
ஆ சரி சரி சரி.
இல்லை உரமுறை அடிச்சு
அந்த பொண்டாட்டி அலாய் பொண்டாட்டி.
ஏலே ஏ ஓ ஏலே ஏலே அது வராதுடா.
ஆய் ஆய்.
இல்லை அது தூக்கி வந்து மூடிட்டு அது வராதுடா. அது நோண்டி மூடிட்டு அதில் நில்றா.
இனிமேல் ஏய், இனிமேல் உனக்கு செத்தாலும் கோடி இல்லை, ஓடிப்போ.
ஏய் நீ கம்முனு இருடா.
ஏன் உன் கோரையை கிட்ட இருந்து இதுல போடுறான்?
கோடியே இல்லை உனக்கு.
போடா போடா.
பிறந்த வந்து கோடியே உனக்கு இல்லை, போடி.
இல்லை இல்லை வாடா.
அவன் என்ன வந்து பொண்டாட்டி ஓட்டுறது
ஏன் போடா நக்கார போடா.
சரி வாடி போ, வாடி நான் போவோம்.
இல்லை இல்லை எம்மாண்ட குடிச்ச?
உன் சூத்து காட்டு சாமி. மூணு நாளாச்சு உன் சூத்து காட்டு. ஏய் தூக்கி விடு.
இல்லை இதுல என்ன செண்டு வாசம் படம் அடிக்கும்.
என்னமோ உன் சூட்டுன்னா தான் எனக்கு பிடிக்கும்.
சரி அதெல்லாம் விடு, வாடா வீட்டுக்கு.
அவன் நடத்துறான் போத கழிச்சு வச்சு வாடி போ. வர முடியாது
இல்லை வாடா, தண்ணி அடிச்சு
முடியாது.
கண்ணியம்.
இப்போ நான் வீட்டுக்கு வரணும்னா எனக்கு போத கழிச்சு போச்சு இன்னும் ஒரு குவார்டர் வேணும்.
ஆ இல்லை இந்த நேரத்துக்கு நான் எங்கடா போய் குவாட்டர் வாங்கிட்டு வருவேன்?
ஏய் வாட்டர் கொடுத்தாதான் வருவன் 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 வருவன்.
அம்மா இல்லை இருடா வரேன் சத்த இருடா. ஏயா சாமி, உன் மூத்திரத்தை நான் ஊத்துறேன்.
ஏலே இந்தா விட்டு குடிச்சது குடி.
கொஞ்சமாவது வந்தாதான் ஏந்திருப்பேன். காட்டு நிஜமாலுமே அந்த ஆயில் வாங்கிட்டு வந்தா
இந்தா அதுக்கிட்ட தான் வேண்டது குடுறா.
நெச்சில் தான்.
ஏலே ஏன்டா
இது வந்து கடல் தண்ணி.
ஏலே அந்த தண்ணி இப்படி தானே இருக்கணும் வாடா.
கடல் தண்ணி உப்பு கழிக்குது.
இது அப்படித்தானே இருக்கும்.
இப்போ குவாட்டர் போதை விட இப்போ அது கணம் போதை எனக்கு தான்.
இது கரகரன்னு ஏறின வாடா தண்ணி.
தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி. ஆ தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீடு தானடி, உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீர் தாய சொத்தானது. தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி.